தெருநாய்களை விட ஆபத்தானவங்க, அதுக்கு சப்போர்ட் செய்யறவங்க, எல்லை மீறி கலாய்க்கும் நெட்டிசன்கள். விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான இன்றைய நீயா நானா எபிசோட்ல இந்த வாரம் விவாதிக்கப்பட்ட தலைப்பு தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் மற்றும் தெருநாய்க்கும் நகரத்தில் உரிமம் உள்ளது. இந்த மாதிரி தான் உரையாடல் போயிட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா தெருநாய்களுக்கு ஆதரவா பேசினவங்களை இணையவாசிகள்லாம் பங்கமா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதாவது தெருநாய்களுக்கு ஆதரவா பேசியவர்களுடைய வாதம் முழுக்க முழுக்கவே தெருநாய்கள் பாவம், அவைகளுக்கு ஒன்னும் தெரியாது, அவைகளுக்கு நல்லவர்களையும் கெட்டவர்களையும் நன்றாக தெரியும், நீங்கள் அதை தாக்குவதை போல சென்றால் அவை உங்களை கடிக்கும், எல்லா நாய்களும் கடிப்பதில்லை, நீங்க ஏன் இரவு ஒன்பது மணிக்கு மேல உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஏரியாவுக்கு போறீங்க, உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஏரியாவுல இரவு ஒன்பது மணிக்கு மேல என்ன வேலை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வள்ளுவரின் தத்துவத்தில் நாங்கள் வாழ்ந்து வருகிறோம், அவர்களைப் போல மனிதாபிமானமும் இல்லாமல் இல்லை என்று கேள்வி கேட்டு தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அப்படின்ற தலைப்புல பேசினாங்க. இதுல பதிலடி கொடுக்கிற விதமா இதுக்கு தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அப்படின்ற தலைப்புல பேசின எல்லாருமே எல்லா நாயும் கடிக்கிறது இல்லைன்றது எங்களுக்கும் நல்லா தெரியும், பத்து நாய்கள் இருக்கும் இடத்துல கடிக்கிற நாய் எது கடிக்காத நாய் எதுன்னு நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது, நாய்களுக்கு நல்லவங்களை தெரியும்னா தொட்டில்ல தூங்கக்கூடிய குழந்தைய கவ்விட்டு போகுதே, இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அந்த குழந்தைக்கு தன்னை தூக்கிட்டு போறது நாய் அப்படின்னு கூட தெரியாதுன்னு பேச ஆப்போசிட்ல இருக்க எல்லாருமே அமைதியா தான் இருப்பாங்க. இதுல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லக்கூடிய இவங்க கொசு அவங்கள கடிச்சா அடிச்சு கொல்றாங்க, கரப்பாம்பூச்சிய வீட்டுக்குள்ள வந்துட்டா ஏன் கொல்றாங்க, நாய் மீது இவ்ளோ இரக்க குணம் கொண்ட இவங்க தான் கொசுவை கொல்றாங்க, கரப்பாம்பூச்சிக்கு விஷம் வைக்கிறாங்க, அப்ப எங்க போச்சு உங்களுடைய பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற தத்துவம்? நாய் மீது இவ்ளோ கருணை இருக்க மாதிரி காட்டிக்கிற இவங்க புரிஞ்சுக்கணுமே, எங்களை விட இவங்க ரொம்ப சென்சிட்டிவ் தானே. அப்போ குழந்தை இறந்து போச்சுன்னா அது பரவாயில்லையா, அதுக்கு கருணை வராதா, இன்னமுமே இவங்க கவலைப்படுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் கூட கில்ட்டா இருக்க மாதிரி பேசவே இல்லை அப்படின்னு பேச இப்படியே இந்த நிகழ்ச்சி ரொம்பவுமே டிஃப்ரெண்டான மேனர்ல போச்சு. தெருநாய்களுக்கு இவங்க இவ்ளோ ஆதரவா பேசுறாங்க, ஆனா உண்மையை சொல்லணும்னா இவங்க தான் ரொம்பவுமே மோசமானவங்கன்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு நாய்க்குட்டி மாதிரி கத்த சொன்னா எல்லாருமே சரளமா கத்துறாங்க. ஒரு நாய் அன்புக்காக ஏங்கும், ஒரு நாய்க்கு பாசம் தேவை, ஒரு நாய் அப்படி ஒரு நாய் இப்படின்னு. ஆனா நாய் மேல எங்களுக்கு இரக்கம் இல்லாம இல்ல, பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலுமே நாயை பாவம் தான் நினைக்கிறோம். ஆனா கரப்பாம்பூச்சியும் நாயும் ஒண்ணு இல்லைன்னு புரிஞ்சுக்கிற நீங்க மனுஷனும் நாயும் ஒண்ணு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டா என்னன்ற மாதிரியான கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இது உயிர் இறந்து போற விஷயம் இல்லையா, இதனால நெட்டிசன்கள் இவங்க கிட்டதான் முதல்ல ஜாக்கிரதையா இருக்கணும்ன்ற மாதிரி ட்ரால்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.